அண்ணன் நட நடப்பேன்,
அண்ணன் நடை நடப்ப அச்சு மெத்த போலிருப்பேன்.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம்.
அண்ணன் நடை நடப்ப அச்சு மெத்த போலிருப்பேன். அச்சு மெத்த போலிருப்பேன்.
சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடை நடப்ப அச்சு மெத்த போலிருப்பேன். அச்சு மெத்த போலிருப்பேன். செல்ல நடை நடப்பேன் அழகு பெண்டுகளா சீனி மெத்தம் போலிருப்பேன்.
ராஜா
ராஜா
எங்க ராஜா வருவாங்கன்னு,
ராஜா மருமகனே
ராஜா வருவாங்கன்னு ரோஜா பூ வாங்கி வச்சு,
ராஜா மருமகன ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாடி இருக்கு பெண்டுகளா ராஜா வர்ற காணலையே.
ராஜா மருமகன ரோஜா பூ வாங்கி வச்சேன். ராஜா மருமகன ரோஜா பூ வாங்கி வச்சேன். ரோஜா வரவும் இல்ல அழகு பெண்டுகளா ராஜா வர காணலையே.
மாமோய்
மாமா
மத்தாளக்கார மாமா,
ஏத்து அமுத்த குத்து
மாமா வருவாங்க மல்லாந்து படுத்திருந்தேன்,
மத்தாளக்கார மாமா வருவாகனு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிரு.
மாடு மிதிச்சிரு எதுல? மாமா வருவாகனு மல்லாந்து படுத்திருந்தான்.
முத்துக்குமார் மாமாவா?
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தான். மாமா வரவும் இல்ல மாமாவ மாடு மிதிச்சிருச்சு. மாங்காயில மாடு மிதிச்சிரு.
ஐட்டான்
யாரந்த சைத்தான்?
அழகேசே ஐட்டான்.
லா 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 ஏ லா லா லா.
ஐத்தா வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
கல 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 ஏத்து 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 சும்மா அடிச்சுடு குத்து நறுக்குன ஏத்து.
ஐயோ கூசுது.
எது
புதுசுல பிரஸ் பீஸ்,
அதுதான் ஏங்க புதுசா
இன்னும் கைப்படாத ரோசா.
கை மட்டும் தானே.
அகலம படுத்திருந்தேன் ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு.
அல்ல தடை நடப்ப அச்சு மத்தம் போல் இருப்ப, அச்சு மத்தம் போல் இருப்ப, சின்ன தடை நடப்ப செடி மெத்தம் போல் இருப்பேன்.
அழகு பெண்டுகளா மியூசிக் பார்ட்டி அடிக்கும்.
என்னடி
முத்துக்குமார் மாமான்னு சொல்ல சொல்றீங்க, அவர் சொல்லக்கூடாதுங்கிறாரு. நான் என்ன செய்யறது?
அதானே ஒருத்தர் ஒரு மாமா சொல்ல சொல்றீங்க, இன்னொரு மாமா சொல்ல வேணாங்கிறீங்க.
ஒரு மாமா சொல்ல சொல்றார், வேணாங்கிறீங்க.
அவ எந்த மாமாவுக்கு தான் தலையை ஆட்டுவா?
மாமாவுக்கும் மச்சனுக்கும் கலகலப்பா இருக்கணும்னு நான் கூட மாட்டிக்கிட்டு நான் படுற இருக்கட்டும், அதனால ஒண்ணும் இல்லை.
அத யாருக்கு கிடைக்காதா?
பிள்ளைய திருவிழானா பிள்ளைய வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு, ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறது. எதுலன்னு இருக்கு. அவர் சொல்ல சொல்றாப்புல, முத்துக்குமார் மாமான்னு சொல்ல சொல்றாப்புல. 11 ரூபா அன்பளிப்புன்னு சொல்லக்கூடாதுன்னு அவரும் சொல்றாரு. நான் இப்ப என்ன செய்யட்டும்? சொல்லக்கூடாதுங்கிறதையும் சொல்லிட்டேன், சொன்னதையும் சொல்லிட்டேன். சரிதானே? ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லாம முடிஞ்சுச்சு. இன்னும் 101 ரூபா கொடுக்கறதுனாலும் கொடுங்க, சொல்லக்கூடாதுன்னு சொன்னாருன்னு சொல்லிடுறேன். சரிதானே? நன்றி, வணக்கம். ஆமா, எங்க என் கம்பெனி ஒருத்தர் ரூபாய் ஆளை காணாமே. அடியே ஜில் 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 ஜிகிர்தண்டா அப்படி நீங்க நைஸா போய் வாடா. அதுதான். ஐயோ, ஏய் எப்படி வந்த?
நான் அப்பயே
சிங்கக்குட்டி
நான் அவர்கிட்ட பேசிட்டே இருக்க, நீ வந்ததே நான் கவனிக்கல.
நீ தான் எப்போதும் வர்றதே கவனிக்க மாட்டேங்கிற.
ஆமா, எங்க போறீங்க?
நானும் வெளிநாடு
திணைக்காடுக்கு.
சென்னை காட்டுக்கு போறீங்களா? சென்னை காட்டுல போய் என்ன செய்வீங்க?
திணைக்காட்டுக்குடி.
சென்னை காட்டுக்கா போறீங்க? என்னையும் கூட்டு போறீங்களா?
ஏன் நீ வர்றியா?
அப்படியா?
நான் போய் ஒழுங்குல சொல்றேன்.
சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க.
செல்ல பரவாயில்ல.
அம்மாவை இங்க பிடிச்சிதான் தூக்கி விளக்கு.
இல்ல இல்ல நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கு.
நீங்க தண்ணிக்குள்ள விழுந்தாலும் அவருக்கு இது மெதுக்கு மெதுக்குன்னு தெரியும் போல இருக்கு. நல்ல வேளை நீங்க நிக்கல.
ஏய்
சொல்ல வர்றேன் பேச்சுக்கு என்ன கதியா இருக்கு யோசிச்சு பாரு.
நாங்க திணைக்காடு காவலுக்கு போறோம், வர்றியா?
நீங்க எங்கேயோ போங்க, என் மனசுன்னு சரியில்லை.
ஆ ஏன் அப்படி சொல்ற? உன் மனசுக்கு என்ன?
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க.
என்னடி சொல்ற?
என் மேல தவறு இருந்துச்சுன்னா நீ என்னை சுட்டி காட்டி பேசு.
என்ன தவறு?
பெண்ணா பிறந்ததே பெரும் பாவம்.
என்னடி சொல்ற?
மண்ணா பிறந்திருந்தா கூட ரெண்டு பேரும் பிடிச்சி பிணைஞ்சிருப்பாங்க.
அன்பளிப்பு தொட்டியா?
மம்மான சொல்றேன், பெண்ணா பிறந்து என்ன பெரிய சுகந்தா.
ஆ
இந்த மாதிரி ஆம்பளை பிள்ளை பிறந்திருந்தா என்கிட்ட ஒரு கோமணத்தை கட்டி விட்டாங்க ஓடி போய் பொழைச்சிக்கிடுவாங்க.
ம்.
நம்ம அப்படி போக முடியுமா?
யா.
5 வயசு வரைக்கும் எந்த கவலையும் இல்லை, அம்மனை குண்டியா கூட தெரியலாம்.
ஆ.
குழந்தை பிள்ளை தானே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு 6-7 வயசு ஆகுதுன்னு வையேன், வம்ப பெட்டி கோட்டுன்னு ஒன்று தைச்சு மாட்டி விட்டுருவாங்க.
ஆ. ஆமாடி.
பொட்டக்கலை தான் மேலே கட்டிக்க தெரியாத இந்த பனியனை போட்டுட்டு போ, அப்படி போவாங்க.
ம்.
12 வயசு ஆச்சு, வீட்டை விட்டு வெளியே இருக்க மாட்டாங்க.
ஆ.
அங்கே போகாத, இங்கே வராத, அவனை பார்க்காத, இவனை பார்க்காத, அதை செய்யாத, இதை செய்யாத, பெரிய நொம்பள சொல்றேங்கிறேன்.
என்ன சொல்ற? ஏய்.
ஆனா ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுமா?
ஏன்?
12 வயசுக்கு மேல நம்ம பெரிய மனுஷி ஆகும்ல,
ஆ. ஆமா.
வயசுக்கு வருவோம்ல.
ஆ.
இந்த வயசுக்கு வர்றதுங்கிறது எப்போ வேணாலும் நடக்கலாம்.
ஆமா, எப்ப வேணா.
வீட்டில் இருக்கும்போது ஆகலாம், விளையாண்டுட்டு இருக்கும்போது ஆகலாம், பள்ளிக்கூடம் போகும்போது ஆகலாம். அது என்ன நாளைக்கு வரேன்னு தந்தி கொடுத்துட்டு வரப்போது துடுதுப்புன்னு தான் வரும்.
இல்ல. ஆ.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஆகுறாங்க. இந்த சிரிக்கு மகச்சிரிக்கு எப்ப சடங்கான தெரியுமா?
எப்ப?
சறுக்கு விளையாடும் போது தான் சடங்கானே.
அது என்ன சறுக்கு விளையாடும் போது?
நீ மதுரை போயிருக்கியா?
நான் மதுரை போயிருக்கனே.
மதுரையில ராசாசி பூங்கான்னு ஒரு பூங்கா இருக்கு, தமுக்க மைதானத்துக்கு பக்கத்துல.
நான் போனதுல. நீ போயிருக்கியா?
சூப்பரா இருக்கு. இப்ப எப்படி பெயிண்ட் அடிச்சிருக்காங்க தெரியுமா?
என்னடி சொல்ற? ஆ.
நான் சின்ன பிள்ளையா இருக்கல யாருமே அதை கவனிக்கல. பூரா துரு பிடிச்சி துருப்பிச்சு மழை பெஞ்சு மழை பெஞ்சு பூரா துரு ஏறி போய் இந்த இப்படி உட்கார்ந்து சறுக்கும் உள்ள தகடு, அதுல நடுப்புறம் 2 இன்ச்சுக்கு பேந்து இப்படி தூக்கிட்டு இருந்திருக்கு பிளேடு கணக்கா.
ஏறி. ஆமா.
நான் ஒரு கிறுக்கு முண்டை அன்னைக்குன்னு அரைப்பாவடை கட்டி போயிருந்தேன்.
என்னடி சொல்ற?
ஜட்டியும் போடலை.
ஏ, ஜட்டி போடுறது இல்லையா பொம்பளை புள்ள?
ஆனா எப்பவுமே போட மாட்டேப்பா.
ஏண்டி?
அது போட்டா ஒரு மாதிரியா மூச்சு முட்டுற மாதிரி வருங்கன்ற நமக்கு குப்புன்னு அடைச்சிக்கிட்டு கலட்டி விட்டா பிரியாயிரும்.
ஆ.
பின்னாடி ஏணி வெளியே ஏறி இப்படி காலை அகட்டி உட்காந்து இப்படி சறுக்கு நல்ல அடிப்பாவாடை சுருண்டு முதுகுக்கு ஏறிக்கிருச்சு.
ஏறி
நீங்க சிரிங்க என் வேதனைய.
ஆ.
மும்பாவாடை காத்து கடிச்சு மூஞ்சி முடிக்கிருச்சு. தகுடு பேர்ந்திருந்ததை நான் பார்க்கல.
அப்புறம்?
சட்டி வேற போடலையா, அப்படியே கிருண்டு வந்தேன்ல.
ஆ. ஏண்டி?
என் வேதனை உங்களுக்கு சிரிப்பா இருக்கு.
ஆ.
மீன் தூண்டி முள்ள மாட்டின மாதிரி கோர்த்து ஒரே இழுவ கிருட்டுன்னு இது வரைக்கும் ரெண்டா மாங்காய் புலந்த மாதிரி புலந்து வச்சு, ஐயோ ரத்தம் ஆட ரத்த மாதிரி ஓடுது.
ஆத்தே. அப்புறம்?
நானும் 4 சாக்கு 3 சம்காலம்லாம் வச்சு அடைச்சு பார்த்தேன், நிக்கல.
ஆ. அப்புறம்?
வீட்டுல போய் சொல்ல முடியுமா?
என்னண்ணா?
கையால் கிழிஞ்சா சொல்லலாம், மண்டை கிழிஞ்சா சொல்லலாம்,
ஆமாம்மா. ஏய்.
சொல்ல முடியுமா?
ம்.
சரி மூடியே வச்சிடலாம்னு பார்த்தா தகுடு துருப்பிடிச்ச தகுடு, செப்டிக் ஆச்சுன்னா சலம் பிடிச்சிக்கிறோம்.
ம். ம். ஆ.
அப்புறம் அமைக்க அமைக்க எடுப்பாங்க பிரிட்டு பிரிட்டு பிரிட்டுன்னு.
ம்.
அதுக்கு பயந்துக்கிட்டு தான் பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஓடுனேன்.
போய் ஆ.
டாக்டர் உட்கார்ந்துருந்தார். சார் வணக்கம் சார்னே.
ஆ.
பார்த்தா உனக்கு என்ன செய்துன்னார்.
ஆ.
இங்கே பாருங்க சார் தூக்கி காமிச்சேன்.
அவர்கிட்டயா?
விழுந்தாம்பார் டாக்டர் மட்டை மலாக்கா கீழே பல்ல கட்டிக்கிட்டு இழுக்குது. ஏடா முண்டை பையன் நமக்கு வைத்தியம் பார்க்க வந்தா களி இவனுக்கு வைத்தியம் பார்க்கறதா இருக்கேன். தேடுறேன் தேடுறேன் ஆஸ்பத்திரியில் ஒரு சொட்டு தண்ணி இல்லடி.
அப்புறம்?
சரி ஆபத்துக்கு பாவம் இல்ல, மயக்கம் தெளியணுமென்னு மட்டும் மூத்தத்தை பெஞ்சு மூஞ்சில சலப்புன்னு அடிச்சேன்.
அப்புறம் மூத்துறதுக்கு அவ்வளவு பவரா?
புக்குன்னு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதையும் கேட்டான் பாரு கேள்வி, என்னம்மா இப்படி அப்படின்னா.
என்ன?
சார் இந்த மாதிரி சறுக்கு விளையாடும் போது டேமேஜ் ஆயிடுச்சு, நான் கட்டி கொடுக்காத புள்ள, நாளைக்கு வாரம் சந்தேகப்பட்டு குத்தி குத்தி காமிச்சு பேசுவேன், குத்தி காமிச்சு பேசுவேன், ஒரு 2 தையலை போட்டு விடுங்க சார்ன்னு.
ம் ம் எதுல? ம் ம்
அவன் முதல்ல டெய்லரா இருந்து டாக்டர் ஆயிருப்பான் போல.
ஏண்டி எப்படி சொல்ற?
தைக்கிறேன் அளவு கொடுன்னு கேட்டேன். நான் என்ன சாக்கெட் தைக்கா போனேன் அளவு கொடுக்க, இருக்கிறது ஒண்ணு, எந்த அளவுன்னு கொடுப்பேன். கூட நீ இருந்தா கூட உன் அளவை காமிச்சு இந்த அளவுக்கு தைக்கன்னு சொல்லிடுவேன்.
ஏய்
நீ இல்லையா சார், நான் அளவு தெரியாது, புதுசுதான், நீங்க உங்க சம்சாரத்தை அளவுக்கு வச்சு தைங்கன்னு.
ஆ
அதுன்னா அவன் அடிக்கடி பார்த்து புழங்கினது தானே. அதுக்கு அவன் சொன்னேன் பாரு, ஏன் முண்டாட்டி அளவுக்கு தைக்கிறதுன்னா இன்னும் 8 இன்ச்சு கிழிச்சுதான் விடணும் பரவாயில்லையா அண்ணா.
என்ன? ம்
என் கொய்யால அது தார்பாய் போல இருக்கு, நம்ம வீட்டுல போய் சோத்து பசையை தடையை ஒட்டிக்கிறலாம்ட்டு ஓடுனேன்.
ஆ ம்
அந்த செட்டியார் கடையில 5 ரூபாய்க்கு ஒரு டியூப் கொடுத்தாங்கடி. அது என்ன பெவி குயிக்காம அதனாடி அப்படி பேப்படியா பிடிக்குது கன்றாவே அளவு தெரியாம இப்படி வச்சு பிதுக்கி விட்டுட்டேன்.
யா ம்
மொத்தமா லாக் ஆகிக்கிடுச்சு. 3 நாளா மூத்திரம் போகாம நான் படுற வாடு.
அவர் கடையில வாங்குற ஊக்கே குத்த மாட்டேங்குது.
என்னமோ தெரியல, புது சரக்கா வாங்கி வச்சிருப்பாரு உலருக்கு, பூவாளியில போன மாதிரி போய்கிட்டு இருக்கு.
அம்மா கூட்டு மூல விஷயத்த சொல்லிடுவோமா?
எப்படியாவது இதை சரி பண்றதுக்கு ஒரு வழி பண்ணிடு.
அதுக்குன்னு என்ன ஒரு பிளேடை எடுத்து கிழிச்சாதான் உண்டு.
மறுபடியும் முதல் இருந்தா அம்மா மம்மி வாங்கம்மா வாங்க.
அம்மா
எப்படியும் அந்த பஞ்சை அமுக்காம விட மாட்டேன்.
இன்னைக்கிட்ட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. என்னமா இப்படி ரொம்ப பெப்புக்குப்பட்ட
மனசார கட்டி பிடிச்சி
ரூபா. ஐயோ, கோடி ரூபாய்க்கு பஞ்சு மெத்த வாங்கினாலும் இந்த மாதிரி இருக்கா.
இந்த மாதிரி முடியவே முடியாது. தஞ்சாவூரு உரிமை மேளம், தஞ்சாவூரு உரிமை மேளம், தாளங்கொட்டி பாடி வரும் கும்பகோணம் பூங்கரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். பஞ்ச போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம், கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பள்ளி விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த சுதி சேரும், பாக்கெடுக்கும் வீட்டுக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும்.
பாட்டு வரும் கரகாட்டம் சீட்டாட்டம் பித்தாலாட்டம்
கரகாட்டம் ஒயிலாட்டம்,
ஏ பித்தலாட்டமா கரகாட்டம்.
கரகாட்டம் ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், கோலாட்டம், குதிரையாட்டம்,
கை சிலம்பாட்டம் தஞ்சாவூர் உரிமை மேளம்.
தாளங்கொட்டி பாடி வரும்.
வணக்கம் அம்மா.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
நீ ஊத்தி மூடி விடுவார்கள் அம்மா, மூடி விடுவார்கள்.
நல்லா இருக்கியா?
என்னத்தையோ இருக்கேன்,
நானும் நல்லா.
ஏய் அப்படி என்ன சலிப்பா சொல்ற? இருக்கு என்னட்டே இருக்கு அப்படிங்கிற.
நீ நல்லா இல்லையா?
நல்லா இருக்கேன்.
உனக்கு என்ன தங்கத்துக்கு?
நானும் நல்லா இல்ல.
ம் ஏண்டி
நான் நல்லா இல்ல. நான் நல்லா இல்ல, இவளும் நல்லா இல்ல, நீ நல்லா இருக்க கூடாது.
நல்ல
ஐயா அம்மா இது நல்ல எண்ணமா இருக்கு.
சாபம் கொடுத்த மாதிரி.
ஏய், நீ நல்லா இருக்க கூடாது. ஏய், நாங்க ரெண்டு பேரும் நல்லா, அப்புறம் நீ மட்டும் நல்லா இருக்க.
அப்படின்னா அதனால அவன் நல்லா இருக்க கூடாது, அதெல்லாம் அவுட்டு போட்டு தான் வரணும்.
நானும் நல்லா இல்ல.
ஆமா.
என்னன்னு தெரியல. இப்ப நீரே
தில்லே புள்ள இறங்குமா? ஆ
புள்ள இறங்குமா,
தில்லே புள்ள இறங்குமா? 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 பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ள இறங்குமா? பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ள இறங்குமா? அடியே
பார்த்தாலும் பார்த்திருக்கேன் புள்ள, பார்த்துக்கிட்டே இருப்பேன் புள்ள இறங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ள இறங்குமா? பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ள இறங்குமா?
பார்த்தாலும் பார்த்து புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே இருப்பேன் புள்ள இறங்குமா,
தில்லே புள்ள இறங்குமா? தில்லே புள்ள இறங்குமா? காக்கா ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா?
இறங்குமா,
வெள்ளை காக்கா பள்ளி கூட புள்ள இறங்குமா? காக்கா
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்கா கவலி கூட புள்ள இறங்குமா,
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா? வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள இறங்குமா?
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்கா கவலி கூட புள்ள இறங்குமா,
புள்ள ரங்குமா, புள்ள ரங்கம்மா ரங்குமா,
ரங்குமா ரங்குமா ரங்குமா,
உனக்கு தொங்குமா தொங்குமா எப்ப தாடி தொங்குமா,
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா? உச்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா?
பூண்டா வர தடிக்க புள்ள இறங்குமா,
பூண்டை கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா,
புள்ள இறங்குமா பாரு.
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா? உச்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா?
ஊஞ்சா மரத்தடியில் புள்ளரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளரங்குமா.
ஐயா ஐயா
ஏய்
ஆட்டே நல்லா தூக்கு நினைக்கிறாச்சும். இருமா, அவசரப்பட. அவ எவ்வளவு நேரம் வரைக்கும் பொழந்துக்கிட்டே உட்காந்துருப்பா. எனக்கு தெரியுது.
சுத்தமா விழுந்திருக்கா? இல்ல செல்ஃபி எடுத்து தரவா?
எவ்வளவு போலும் போலும். இவ்வளவுலாம் செலவு பண்ற ரெண்டு பல்லு கட்ட மாட்டேங்கிற.
யாருக்கு? ராணி இவா உங்க மாமன் போட்டோ எடுக்க கூப்பிடுறேன்.
பல்லு கட்ட தெரியல, வழி இல்ல.
இதுல உனக்கு ஒரு கிளையிலப்பா போட்டோ எண்ணெய் வச்சு எடுக்கணும்ன்ற.
ஏமா இந்தாமா
போட்டோ எடுத்து சாமி ரூம்ல மாட்டி வச்சுக்கிறானா?
எனக்கு ஒண்ணும் வேணாம், நீ போய் மாட்டி வச்சுக்க.
ஆட்டு.
நமக்கு 8 காப்பி தரேன்றாங்க 4 ரூபாய்க்கு. 4 ஆதார் அட்டையிலையும் 4 ரேஷன் கார்டு.
உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சுர இருக்காரு. எரும மாடு எரும மாடு ஆம்பளைங்களா இருக்காங்க.
இவ்வளவு ஆம்பளை எல்லாம் இருக்காளா இல்லையா? அவர் வேற போட்டோ எடுக்கிற அளவுக்கு.
ஐயய்ய சீ பொடி முதல்ல.
என்ன சொல்ல வந்தீங்க?
ஆம்பளைங்களா இருக்காங்கல்ல இல்லையா?
ஆகா, இவ்வளவு கோவமா நீங்க பேசக்கூடாது.
அடா
ஆம்பளை எல்லாம் இருக்காளா இல்லையா? இப்படி வந்து சீ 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 சீ
ஆம்பளை இருக்கனாலதான். ஏ என்னதான் சொல்ல வந்தீங்க?
சீ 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 நீ போனி சீ.
அவனோட போனியா? சீ சீ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் அழகா பண்ணனாலதான் அவன் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
நிஜமாவா எடுத்தீங்களா?
கேட்டு பாருங்க. அதை கூட்டு காட்டு.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஐயா சரி சரி சரி
அடியே எரும மாடு எரும மாடு.
சேலை அவுத்து விட்டுருவேன், போடி அங்கிட்டு.
ஏற்கனவே அவரே
சரி
ஏ போடி அங்கிட்டு.
ஏய்
சரி, அவன் தான் விட முடியும்.
எரும மாடு கீழே பாரு, கீழே பாரு.
கீழே பாருடி. நான் எங்க பாக்குறேன், உனக்கு கீழே பாரு.
ஏன் நானாக பாக்குறது?
நீனே கன்றாவி.
பாரு
ஆளுக்கு ஒரு வேலையா பார்ப்பேன்.
ஏன் வேலை பாக்குறேன், பெரிய இந்த வேலை பாக்குற பாரு.
பாருடி.
என்ன அப்படி இருக்கு பாரு பார்க்குறீங்க?
ஏய் கீழே.
சீ ஐயோ ஐயோ, எதை மூடணுமோ அதெல்லாம் மூடிடாத. மூச்சி மூடி வெக்கமா இல்ல உனக்கு?
ஏய்
என்னடி சிரிப்பது?
முகத்தை தான் மூடணும்.
ஏன் என்ன சொல்வாங்க?
நாளைக்கு பார்க்கறவன் என்ன சொல்லுவாங்க?
சீ.
என் மூஞ்சில முடிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க.
சீ
முகத்தை மூடிட்டோம்னா தெரிஞ்சாலும் யாரும்
மரியாதையா போயிரு. கொளுத்தி போடு கொளுத்தி இருக்கிற கடுப்புல போடி முதல்ல.
ஏற்கனவே கொடுத்துதான் இருக்கு.
அள்ளி வச்சு மூடியாச்சு. ஆலோலம் சோ ஆலோலமே.
So.